உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இது ஆடியோ லான்ச் இல்லை, போகிற பக்கம் பார்த்தா அப்படி இருக்குது. இதுதான் படத்தோட பூஜை. இன்னைக்கு பூஜையில் இது வரைக்கும் நான் எனக்கு தெரிஞ்சு பூஜையில் வந்து இவ்வளோ பேர் உட்காந்து பேசி நான் பார்த்ததில்லை. அதுவே பெரிய விஷயம் கணேஷ். ஆக்சுவலி மிகப்பெரிய பிளெஸிங். எல்லாம் வந்துட்டு போயிடுவாங்க. ஆக்சுவலி ஆடியோ லான்ச் மாதிரி நடந்துட்டு இருக்கு. நான் வந்து நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ஆக்சுவலி. சார் ரொம்ப சந்தோஷம். கணேஷ் உங்களை அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தில் சலீம் படம் பண்ணும் பொழுது உங்கள் ஃபுட்டேஜ் பார்த்து என்ன ஃபீல் பண்ணணும், அதே ஃப்ரெஷ்னஸ் டேரக்டராகவும் நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. ஆக்சுவலி இந்த படம் வந்து I think பூஜை கூட எனக்கு தெரிஞ்சு ஷூட்டிங் முன்னாடியே போட்டுருவாங்கல்ல, 20 டேஸ் கழிச்சு போட்டது ஃபஸ்ட் டைம்.
ஆமாம்,
ஃபஸ்ட் டைம் இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ் சினிமா 20 நாள் ஷூட்டிங் எடுத்துகிட்டு ஏன் அப்படி பண்ணோம் நம்ம?
நம்ம எப்போவுமே வித்தியாசமாக தானே பண்ணுவோம்.
உங்கள் ப்ரொடியூசர்கிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குது கணேஷ், தெரியல. ப்ரொடியூசர் பிரச்சனை ஏன் தெரில. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஆக்சுவலி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு நல்ல ஒரு ஆக்டரை வந்து கொடுத்த டேரக்டர் லியோக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு. Thank you so much Leo. கடைசியாக அஜய் நல்லா இருக்குடா, நல்லா பண்ணியிருக்கேன். நான் படம் பார்த்துட்டேன். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சரம் பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பூக்கியோட விஷுவல்ஸ் பார்த்து 5வது நாள் கால் பண்ணல, 5th டே உங்களுக்கு கால் பண்ணி இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். கண்டிப்பாக லவ் டுடே மாதிரி இன்னொரு ஸ்ட்ராங்கான ஒரு பெரிய படமாக இந்த படம் வரும். இந்த படத்தை வந்து வர்ற பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி ஆச்சு, February 20 release பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறேன். ஓகே தானே உங்களுக்கு? ஓகே பரிதி, உங்களுக்கு ஓகே தானே? வர பிப்ரவரி 20 இந்த படம் வர முயற்சி நடந்துகிட்ருக்கு. இன்னும் ஒரு அக்டோபர் மாதம் போல் ஷூட்டிங் முடிஞ்சிடும். டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் நடக்கும். ரொம்ப நல்லா வந்துட்டுருக்கு. ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ண Vasanthabalan sir, Kumar, Rathnakumar, thank you so much. உங்கள் எல்லாருக்குமே டீம் மெம்பர்ஸ் அண்ட் படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய தனுஷா அண்ட் கோ ஆக்டர்ஸ் உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். அண்ட் என்னோட co producer Ram sir, thank you so much sir. அவங்க சொன்ன மாதிரி படத்தோட லான்ச் டைமில் எனக்கு இது வரைக்கும் 10-15 படம் பண்ணியிருக்கேன் சார். லான்ச் டைமில் வந்து தெலுங்கில் பூஜை போட போகிறோன்ற மாதிரி யாருமே சொன்னதில்லை இது வரைக்கும். ஸோ அஜய்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு படத்துலேயே வந்து தெலுங்குலேயும் பண்ண போகிறீங்கன்றீங்க பேரலாக சப்போர்ட் ரொம்ப நன்றி. மீடியா நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. ஒவ்வொரு படமும் பேக் டு பேக் நான் தைரியமாக ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு காரணமே நீங்கள் தான். ரொம்ப சந்தோஷம். இது நான் ஃபஸ்ட்டு நான் இது வரைக்கும் நடித்து நான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். தனியாக நடிக்காமல் ப்ரொடியூஸ் பண்ணுற ஃபஸ்ட் படம் வந்து அஜயை வச்சு ஆரம்பிச்சிருக்கேன். இது அஜயோடு நிறுத்திக்காமல் கண்டிப்பாக வருஷத்துக்கு வந்து ஒரு 2 படமாவது அஜயும் இல்லாமல் அதர் ஹீரோஸை வச்சு கூட நெக்ஸ்ட் இயர் வந்து படம் பண்ணுறதுக்கான ஐடியாஸ் நடந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக நிறைய நியூ டேரக்டர்ஸ், நிறைய டேலண்ட்ஸ், நிறைய பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு நான் ஆர்வமோட காத்துட்ருக்கேன். கண்டிப்பாக நிறைய பண்ணுவேன். அதுக்கு நீங்கள் ஒரு பெரிய ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இருப்பீங்க. Thank you so much. And எல்லாத்துக்கும் முக்கியம் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் இல்லையா? பரிதி வந்து உங்கள் ரைட்டிங் வந்து எக்ஸ்ட்ரா ரீசெண்ட் டைமில் நான் பார்த்த ஒரு மிகப்பெரிய ஒரு ரைட்டர் நீங்கள் ஆக்சுவலி. அண்டு என்னோட அடுத்த படம் பிச்சைக்காரன் 3யும் அவர் கூட சேர்ந்து எழுதிட்டு இருக்கிறாரு. Thank you so much for your association. Thank you so much. யாராவது மறந்துட்டேன்னா thank you Sakthi, thank you. ஆமாம். அப்புறம் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கணேஷ் சொன்ன மாதிரி பாண்டியராஜன் சார் இருக்கிறது வந்து அவ்வளோ பெரிய படத்தை கவனிச்சுக்கிட்டு கணேஷை நீங்கள் வாழ்த்தி பேசுறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சார். ரொம்ப நன்றி சார், ரொம்ப thanks. நீங்கள் வந்ததே ஒரு பெரிய பிளெஸிங் எனக்கு ஆக்சுவலி. ரொம்ப கண்டிப்பாக ஒரு நிறைய நட்சத்திர பட்டாளத்தோடு பண்ணுறீங்களே, ஆல்மோஸ்ட் ஒரு 10-15 ஆக்டர்ஸ், சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் நிறைய பேர் நடிக்கிறாங்க. ரொம்ப கிராண்டாக வந்துட்டுருக்கு. Thank you so much Pandiarajan sir, Radha and everyone. Thank you so much. Thank you, thank you. Miss பண்ண thank you, thank you, தேங்க்யூப்பா.
Thank you. இப்போ பூஜை போட்டுட்டு தான் பேசுவோம்.
ஆமாம், இப்போ தான் பூஜை.
அதையும் நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறோம்.
தேங்காய் உடைக்கிறோமா?
ஆமாம், இல்லைண்ணே, விளக்கு மட்டும் ஏற்றிட்டேன்.
தேங்காய் உடைக்கிறோன்னு சொன்னாங்க. தேங்காய் உடைக்கிறோம்ல.
கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாரும் வாங்க. அஜய் ப்ரோ, தனுஷா
இது வரைக்கும் எந்த மேடையிலும் தேங்காய் உடைச்சதில்லை.
அண்ணா, அண்ணா ஒரே நிமிஷம் அண்ணா, ஓரமாக போயிடுறேன்.
உண்மையாக உடைக்கிறோமா?
இல்லை, இங்கேயா இங்கேயா?
ஆ, இல்லை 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 தம்பி பயப்படாதீங்க, பயப்படாதீங்கப்பா, சும்மா சொல்கிறேன்.
வேணாம் வேணாம் வேணாம், நீங்கள் நவுந்து போயிடுங்க உங்கள் மேலே.
ஆ ஆ
இன்னும் 20 நாள் ஷூட் இருக்கானே, யார் மூஞ்சிலாம் அடிச்சிருப்போம்.
சரி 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 சரி. என்ன என்ன எப்படி உடைக்கிறது? நீங்களே ஐடியா கொடுங்க தம்பி, எப்படி உடைக்கலாம் தேங்காவை? இங்கே வா, உடையுமா? இது கை வாங்கி அப்படியா? தேங்காய் உடைக்கிறோம். ஓகே, இப்படி உடைக்கலாம் இல்லை, தப்பு இல்லை.
கை கை
நம்ம தமிழக முறைப்படி தப்பு கிடையாது இல்லை? சரி, ரெடியா? பார்க்குறீங்க? ஒரு 4 தடவை உடைச்சாதான் உடையும். ஓகே,
முதல்வன் படம் பார்த்த மாதிரி இருக்குண்ணே.
ரெடி? ஓகேப்பா.
ஆ
1 2 1.
Success.
Thank you, thank you. உள்ள என்ன வச்சுருக்கீங்கப்பா?
என்ன தேங்காய் உள்ள ஏதோ இருக்கேண்ணே.
இது உடஞ்ச தேங்காய் தானப்பா? ஓகே, இது என்னதுப்பா? இது பூக்கி. இதான் பூக்கி. இதான் பூக்கி. பூக்கின்னு உங்க எல்லாருக்கும் டவுட் இருந்திருக்கும் பாருங்க, இதான் pookie. Okay, thank you, thank you.
சூப்பர்ண்ணா.
Pandian sir உடைக்கணுமா sir?
Pandiarajan sir,
நீங்களும் தேங்காய் உடைக்கணுமா சார்? வாங்க சார். இல்லையா?
இவரோட படைப்புகள் எல்லாமே அவ்வளோ சிறப்பாக இருக்கும். பார்த்து அதுலேருந்து வெளியே போகும்போது அந்த வாழ்க்கையை வந்து அப்படியே உள்ளே போய் அனுபவிச்ச மாதிரி இருக்கும். நம்ம வசந்தபாலன் சார் தான். Sir welcome sir.
ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். விஜயன் சாருக்கு முதல்ல நன்றி. அவள் அப்படி ஒன்று அழகில்லை மாதிரி ஒரு காலத்தை வென்ற ஒரு பாட்டை வந்து எனக்கு கொடுத்ததுக்கு. எப்போ எந்த மேடைக்கு போனாலும் அந்த பாட்டு பாடிக்கிட்டே இருக்கும். ரொம்ப அவரோட ஒர்க் பண்ண அந்த டைம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டைம். So thanks sir. இப்போ என்னென்னா, நான் வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய மாநாடு பார்த்தேன். அந்த மாநாடு பார்த்தப்ப இந்த இளைஞர்கள் அரசியல் படுத்தப்படாமல் இருக்கிறாங்க, காலையிலேருந்து வெயிலில் கறி சாகுறாங்க, மேடையிலேருந்து தூக்கி வீசப்படுறாங்க அப்படின்னு பார்க்குறப்ப ரொம்ப கவலை அளிக்கிறதா இருந்துச்சு. ஏதோ ஒரு விதத்தில் அந்த இளைஞர்களை நம்ம ஏதோ ஒரு விதத்தில் கவராக தவறிட்டோம், அவங்கள அரசியல்படுத்த தவறிட்டோம், அவங்களுடைய குரலை பேச தவறிட்டோம் அப்படின்னு எனக்கு அங்கே திரண்டிருந்த அந்த மக்களை, அந்த இளைஞர்களை பார்த்தப்ப எனக்கு தோணுச்சு. அவங்க குரல் சினிமாவில் தொடர்ந்து பதிவாகவே இல்லை. அவங்க குரலை தாண்டி வேற வேற படங்கள் தமிழில் வந்துக்கிட்டே இருந்துச்சு, பேன் இண்டியா ஃபிலிம் அதுன்ட்டு. இப்போ இளைஞர்களுடைய குரல், இளைஞர்களுடைய மொழி, இளைஞர்களுடைய உலகம் இந்த மொத்தமாகவே பதிவாகாமல் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் அந்த குரல் இன்னும் வேற ஒரு திசை பக்கம் சென்று கொண்டே இருக்கிறது அப்படின்னு எனக்கு அந்த கூட்டத்தை பார்த்தோன்னே தோணுச்சு. அவங்களுடைய குரல் பேச பண்ணும், அதுக்காக நான் ரொம்ப கவலைப்பட்டேன். ஆக்சுவலாக அந்த குரல் பேச பண்ணணும், அவங்களுடைய மனசு என்ன, அவங்களுடைய உலகம் என்ன, இதெல்லாம் பேச பண்ணணும் அப்படின்னு என்ன தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஈவன் கர்நாடகா ப்ளஸ் மலையாளம் ஃபிலிம்ஸில் கூட வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து அவங்களுடைய லாங்குவேஜ், அவங்களுடைய உலகம், அவங்களுடைய மொழி, அவங்களுடைய காதல், அவங்க எப்படி பேசிக்கிறாங்க இப்படின்னு அந்த உலகம் தொடர்ந்து பேசப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. தமிழில் அப்படி பேசப்படல, தொடர்ந்து காதல் படங்கள் வராமல் இருந்துச்சு, யங்ஸ்டர்ஸ்னுடைய உணர்வுகள் சரியாக பதிவாகாமல் இருந்துச்சு அப்படின்னு தொடர்ந்து நினச்சிக்கிட்டே இருந்தேன். இப்போ தொடர்ந்து அப்படி பார்க்குறப்ப எனக்கு பருதி நல்லா தெரியும். என்னுடைய தலைமைச் செயலகம் வெப்சீரிஸ் எழுதினார். It's wonderful writer. நான் ரொம்ப நாள் கழித்து ஒரு ஸ்க்ரீன் ரைட்டரை நான் மீட் பண்ணேன்னா அது பருதி தான். கிட்டத்தட்ட ரொம்ப ஷார்ட் பீரியடில் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக எழுதி கொடுப்பாரு. இந்த கதையினுடைய ஒரு ஒன்லைனர் எனக்கு தெரியும், ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஒன்லைனர். ஸோ அது எனக்கு முன்னாடியே தெரியும். ரெண்டாவது கணேஷ் சந்திரா, என் கூட ஜெயில் ஒர்க் பண்ணார். அவ்வளோ ஃபாஸ்டஸ்ட் கேமராமேன், பேசவே மாட்டார், பேசாமல் அவ்வளோ பியூட்டிஃபுல்லான விஷுவல்ஸை எனக்கு வந்து ஜெயில் படத்தில் கொடுத்தாரு. ஸோ அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேராக பார்த்தப்ப சொன்னார், ஒரு 12 நாள் ஷூட்டிங் முடிச்சுட்டு அஜய் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணுறாப்புல அப்படின்னு அவர் வாயிலிருந்து ஒரு 12 நாள் கழித்து ஒரு வார்த்தை வருதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். வாழ்த்துக்கள் அஜய். ஸோ இந்த டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். பெரிய வெற்றி படமாக அமையட்டும். பருதிக்கும் கணேஷுக்கும் அஜய்க்கும் ஒரு பெரிய துவக்கத்தை இந்த படம் ஏற்படுத்தி கொடுக்கணும். இந்த படத்தை தயாரிக்கிற விஜய் சாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.